கிடந்தார் என்ற சந்தேகத்தில் கடலூர் SP Jayakumar நேரடியாக தனது தனிப்படையினருடன் இணைந்து விசாரணையை முன்னெடுத்தார். அந்த பகுதியில் அருகில் எங்கெங்கு மின் இணைப்பு உள்ளது என்று பார்த்தபோது அருகில் உள்ள தோட்டத்தில் மின் இணைப்பு இருந்தது. அந்த தோட்டத்தின் உரிமையாளரான சேத்தியாத்தோப்பு அருகே உள்ள மஞ்சக்கொள்ளை கிராமத்தைச் சேர்ந்த செல்வராஜ் என்பவரை அழைத்து விசாரித்த போது முன்னுக்கு பின் முரணான தகவல்களை கூறி போலீசாரிடம் வசமாக சிக்கிக் கொண்டார். 64 வயது பெரியவரான செல்வராஜுவுக்கும் பாபுவுக்கும் அப்படி என்ன பகை, எதனால் இப்படி ஒரு காரியத்தை அவர் செய்தார் என்று விசாரித்த போலீசாரிடம் அவர் தெரிவித்த தகவல்கள் ஒவ்வொன்றும் திருப்பங்கள் நிறைந்தவை. சில வருடங்களுக்கு முன்பு